பொள்ளாச்சி அக்கா. அப்படியா? என்னாச்சு? கோவம் பொம்மை. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு அங்க போய் அந்த கோயிலை பார்க்கும்போது. அதுல என்ன ஸ்பெஷல் ராஜா? அப்படியே இருங்க ஒரு நிமிஷம். கிரைண்டரு ஓடிக்கிட்டு இருக்கு, தண்ணி ஊத்திட்டு வந்துடுறேன். பழனி தாண்டி அக்கா. ஓ, பழனி தாண்டியா அக்கா? எங்க போன்? இங்கதான் இருக்கு, இங்கதான் இருக்கு. கிரைண்டருக்கு தண்ணி ஊத்திட்டு வர போனேன். மாவாட்டிக்கிட்டு இருக்கு. செம ஜாலியா இருந்துச்சு அங்க. அப்படியா? யார் யார் போனீங்க? குடும்பத்தோட போனீங்களா இல்ல நீ மட்டும் போனியா? பழனிக்கு போகணும் ராஜா, இன்னும் பழனிக்கும் போகல. நான் மட்டும்தான். அப்படியா? ஏன்னா ஆடு மாடு இருக்கிறதுனால ரெண்டு பேரும் போக முடியாது. அதான் ஒரு பிரச்சனை. நான் ஒண்டியா எங்கேயும் போக முடியாது. இன்னும் இது வரைக்கும் போனதும் இல்லை. இவத்த இருக்கிற திருவண்ணாமலைக்கே நான் ஒண்டியா போ ஒண்டி போயிட்டு வந்துடுவேன். ஆனா யாராவது துணைக்கு ஒரு ஆள் இருந்தா பரவாயில்ல, போகணும்.
நான் போன வருஷம் இருந்து போறேன் திருவண்ணாமலைக்கு தெரியுமா? யாரையும் காணோம். என்னாச்சு யாரையும் காணோம்? எல்லாம் சைலண்ட் வாட்சா இருக்குன்னு நினைக்கிறேன். பாண்டி இருக்கியா? ராஜா இருக்கியா? ராஜா சைலண்ட் வாட்சா இருக்கும். திருச்சியில இருக்கிறவங்க எல்லாருமே சைலண்ட் வாட்ச் பண்றாங்க தெரியுமா? இந்த ராஜாவும் சரி, அந்த ராஜாவும் சரி. இருக்கியா ராஜா? இன்னைக்கு மதியம் தூங்கல, அதனால தூக்கம் வருது.